ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானித்து வருகிறோம், யார் சபிக்கப்பட்டவர்கள்? முதலாவது தியானித்தோம், விக்கிரக ஆராதனைக்குரியவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். இரண்டாவது தியானித்தோம், தகப்பனையும் தாயையும் தூசிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். மூன்றாவதாக தியானித்தோம், குருடரை வழிதப்ப செய்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். நான்காவது தியானித்தோம், திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளுடைய நியாயத்தையும் புரட்டுகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். நான்காவதாக நாம் தியானித்தோம், மற்ற சகோதரர்களிடத்துல அன்பு கூறாதவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று தியானித்தோம். கடைசியாக நாம் தியானிக்க போகிறோம், தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளாதவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இப்படி சொல்கிறது, இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளை எல்லாம் கை கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எழுதி கொடுத்ததான இந்த வேத புஸ்தகத்தில் உள்ள வார்த்தைகளை கடைபிடிக்காதவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இந்த பூமியில வாழ வேண்டுமேயானால் கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்ததான இந்த வேத வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு பிரியமானவைகளை செய்கிறபடினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்கிறோம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதான விண்ணப்பங்கள் தேவ சமூகத்திலே எட்டப்பட்டு அதற்கு பதில் வர வேண்டுமே ஆனால் நாம் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இந்த பூமியில வாழ வேண்டும். உபாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம், அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் என்னாலும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை கை கொள்வதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். இங்கே உபாகமத்துல நாம் வாசிக்கிறோம், அவருடைய கற்பனைகளை கை கொள்வதற்கேற்ற இருதயம் இருந்தால் நலமாயிருக்கும். எதுக்கா? என்னாலும் நன்றாயிருக்கும்படி. இந்த பூமியில நம்ம நல்லா இருக்கணும்னா, ஆசீர்வாதமா இருக்கணும்னா அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டுதான் ஆக வேண்டும். சங்கீதக்காரன் எண்பத்தி ஓராம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்தில் இப்படி எழுதுகிறார், ஆ என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். எது அவருடைய வழி? இந்த வேத வசனம்தான் அவருடைய வழி. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி ஆவிக்குரிய பாதையிலே தன்னை புகுத்தி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அந்த வேதம் தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
இதன்படி நாம் நடப்போமே ஆனால் நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதன்படி நடந்தால் நலமாய் இருக்கும் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், ஆ என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். நாம் சமாதானம் உள்ளவர்களாய் இந்த பூமியில வாழணும்னு சொன்னா, சந்தோஷமாய் நீதியுள்ளவர்களாய் இந்த பூமியில வாழணும்னு சொன்னா, அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற ஒரு இருதயம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். அதன்படி நாம் வாழ வேண்டும் என்று ஆவியானவர் இன்றைக்கு நம்மோடு இடைபடுகிறார். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், நான் சொல்லி இந்த வசன் இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவனை தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். இருபத்தி நான்காம் வசனம் இப்படி சொல்கிறது, ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். நாம் புத்தியுள்ள மனுஷங்களா, கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டவர்களா இந்த பூமியில கிறிஸ்தவ ஓட்டத்தை ஆரம்பித்து ஓடிக்கொண்டிருக்கிற நாம் ஒரு நாளில கூலியை பெறுகிறவர்களாய் நிற்க வேண்டுமேயானால், நாம் கட்டினது நிலைத்திருக்கிறதா இருக்க வேண்டுமேயானால், நாம் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. இதைத்தான் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிச்சோம். நாம் அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறதுனால நாம் வேண்டிக் கொள்கிறதை பெற்றுக்கொள்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். அதைத்தான் இங்கே ஞானி எழுதுகிறார். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் தேவனுடைய பார்வையில அருவருப்பானது. கேட்கப்படுகிற ஒரு ஜெபம் பண்ண வேண்டுமே ஆனால், பலன் கொடுக்கிற ஒரு ஜெபம் பண்ண வேண்டுமே ஆனால், அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடக்கிற ஒரு இருதயம் நமக்கு உண்டாகட்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. இந்த பூமியில சாபம் இல்லாமல் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வேண்டுமே ஆனால் கர்த்தர் நம்முடைய கரத்திலே பரிசுத்தவான்களால் பரிசுத்த ஆவியானவரின் மூலமாய் எழுதி கொடுத்ததான இந்த வேத வாக்கியங்களுக்கு நம்மை அர்ப்பணித்து வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த பூமியில மாத்திரமல்ல, மறுமையில நித்திய ஜீவனையும் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்க எப்படி வாழணும்னு கர்த்தர் எங்களுக்கு வகுத்து தந்திருக்கீங்கப்பா. உம்முடைய வேத வசனம் அதை கை கொண்டு வாழுகிற இருதயம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். அப்படிப்பட்ட கிருபையினால கர்த்தர் எங்களை நிரப்புவீராக. தகப்பனே, உமக்கு நன்றி ஏசப்பா.
ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை அல்லாமல் எங்களால ஒன்று செய்ய முடியாது ஆண்டவரே. நீர் பேசின வார்த்தைகள், நீர் விளம்பின வார்த்தைகள் இல்லாம இந்த பூமியில எங்களால ஒன்று செய்ய முடியாது தகப்பனே. நாங்க வாழ வழிவகுக்கிறது உம்முடைய வார்த்தை தான், இந்த வேத வசனம் தான் ஆண்டவரே. அதை கை கொள்ளுகிற இருதயம் எங்களுக்கு உண்டாகட்டும். எங்க ஜெபம் கேட்கப்படணுமா? இந்த வேதத்தின்படி வாழ, இந்த வேதத்தை கை கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்க இந்த பூமியில நல்லா இருக்கணுமா? ஆண்டவரே, எங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணுமா? இந்த வேதத்தை கை கொள்வதற்கேற்ற இருதயம் எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். எங்க சமாதான நதியை போல பாயணுமா? எங்க நீதி வெளிச்சத்தை போல வெளிப்படணுமா? இந்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக தகப்பனே. ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து நீங்க ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.